எதிர்பார்ப்புகள் என்று வருகின்ற பொழுது ஒரு சராசரி மனைவி ஒரு மாப்பிள்ளை இடத்துல என்னவெல்லாம் எதிர்பார்ப்பாள் என்று ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டது. உங்களோட மாப்பிள்ளை உங்களோட எப்படி இருக்கணும் என்று நீங்க விரும்புகிறீங்க. இதெல்லாம் கட்டாயம் மனைவிமார்களை வைத்து வாழ்க்கை நடத்துபவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய மிக இன்றியமையாத முக்கிய அம்சங்கள். அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட அந்த கேள்விகளுக்கு வந்த பதில்களை சுருக்கமாக பார்த்தால், தன்னோடு அன்பாக பரிவாக நடக்க வேண்டும். இரக்கம் அவர்கள் எதிர்பார்க்கின்ற முதல் அம்சம். ஆரம்பத்தில் சொன்னேன், பாசம் பந்தம் அது இருக்க வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ்வும் சொல்லுகிறான், வஜால பைனக்கும் மவத்தத்த வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் இனம் புரியாத ஒரு அன்பையும் அருளையும் போட்டிருக்கிறார். எங்கோ இருந்து சேர்ந்தவர்கள் கபில்து நிக்காஹா என்று சொன்ன அந்த நிமிடத்தில் இருந்து வருகின்ற இரக்கம் ஒரு பாசம் இருக்கிறதே. இந்த ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போனா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், குடும்பம் வருவார்கள், கணவன் மனைவியாக வருவார். கடைசியிலே இந்த பஜார் தவாஃப் இருக்கிறது, கஅபத்துல்லா தவாஃப் எல்லாம் முடிஞ்சு இந்த மதீனாவுக்கு போனோன்னு பஜார் தவாஃப் ஒன்று செய்வார், பொருள் வாங்குவோம், அதுல பிணக்கு வரும், அதுல பிரச்சனை வரும். ஒரு இருபத்தி ஐந்து ரியால் செருப்புக்கு ஒரு பிரச்சனை வரும். கண்ணியமான கணவான்களே, அந்த பிரச்சனை எவ்வளவு விஸ்வரூபம் எடுக்கும் தெரியுமா? ஹஜ்ஜை முடித்து வருவதற்கு மூன்று நாள் பாக்கி இருக்கிறது. அந்த மூன்று நாளும் கணவன் மனைவி பேசாமலே நாடு திரும்புகிறார். நவுபில்லா, எந்த மண்ணுல? மக்கா மதீனா மண்ணுல. அந்த பெண்ணிடத்துல எல்லாரும் எங்களுக்கு இந்த முறைப்பாடுகள் வருகின்ற பொழுது நான் அழைத்து கேட்டேன், ரெண்டு பேரையும் வைத்து அந்த மாப்பிள்ளை இடத்திலே கேட்டேன், உங்களுக்கு தாத்த தங்கச்சி மாதிரி இருக்கிறாங்களா? ஆமா இருக்கிறார். அவர்கள் யாரையாவது நீங்கள் ஹஜ்ஜுக்கு அழைத்து வந்திருக்கிறீர்களா? இல்லை. இந்த மனைவி உங்களுக்கு எவ்வளவு காலம் திருமணம் முடித்து? அதற்கு மூன்று வருடங்கள் ஆகின்றது. இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தன்னோடு பிறந்த ஒரு சகோதரி இன்னும் ஹஜ்ஜி செய்யல, ஆனால் அவர் தாத்தவ தங்கச்சை கூட்டிட்டு வரல, தன்னோடு வந்தவள் மனைவி, அவருக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறார். இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறார், ஒரு இனம் புரியாத அன்பை உங்களோட உள்ளத்துல நாம் போட்டு விடுகிறோம். கேவலம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து மூணு வருஷத்துக்கு முன்னால எங்கோ இருந்த உன்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்ததற்கு நன்றி செலுத்துவதற்கு பகரமாக கேவலம் இருபத்தி ஐந்து ரியால் ஸ்லீப்பருக்கு சண்டை பிடித்தால் நன்றி கெட்டவர்களா இல்லையா? கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சில விடயங்கள் இருக்கிறது, நிறைய பேச வேண்டும், நேரம் இல்லை. அடுத்தடுத்த விடயங்களுக்கு நான் போகிறேன். தன்னோடு அன்பாக இருக்க வேண்டும், பண்பாக நடக்க வேண்டும். இது ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கக்கூடிய, மனைவிமார்களும் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விடயம். அடுத்தது, சில முடிவுகளை எடுக்கின்ற பொழுது தன்னோடு ஆலோசனை செய்ய வேண்டும். சில முடிவுகளை எடுக்கின்ற பொழுது மனைவிமார்களுடனும் ஆலோசனை செய்ய வேண்டும். முக்கியமான ஒரு அம்சம். யாரும் அதை கணக்கெடுப்பதில்லை. ஒரு டிஸ்கஷன் நடக்குது, வீட்டிலே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது, மனைவி என்னமாவது சொல்ல முன் வந்தாலும் நீங்கள் வாயை பொத்திக் கொண்டு போங்கள், உங்களுக்கு என்ன தெரியும் என்றால் உடைந்து போய்விடுவார். லைஃப் பார்ட்னர், எங்க வாழ்க்கையின் மறுபாதியாக அவருக்கு அந்த கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். அடிக்கடி தன்னோடு கலந்துரையாட வேண்டும். சில பேர் மனைவிமார்களோடு பேச நேரம் கொடுப்பதே கிடையாது. அப்படியே உட்கார்ந்து பேசினாலும் கையில ஹேண்ட் போன் இருக்கு, அவர் சொல்லுவது ஒரு காதில் விழும், ஒரு காதால போய்விடும். இல்ல கண்ணியமானவர்களை மதிப்பளிக்க வேண்டும். அவர்களோடு அதிகமாக அடிக்கடி கலந்துரையாட வேண்டும். குடும்ப விடயங்கள், எதிர்கால பிளான்களை அவர்களோடு சேர்ந்து குழந்தை வளர்ப்பு, குழந்தைகளுடைய எதிர்காலம் திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். அப்பதான் ஒரு வெற்றிகரமான குடும்பம். இது ஒவ்வொரு மனைமார்களும் எங்களோட கணவன்மார் எங்களோடு இப்படி நடக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுப்பார். கோப உணர்வை தன் மீது வெளிப்படுத்தக் கூடாது. ஒரு பெண்மணி ஓப்பனாக சொல்லுகிறார், காலையில இவருக்கு எங்கேயாவது ஒரு செக் ரிட்டர்ன் என்று வந்தா அன்னைக்கு நானும் என் பிள்ளைகளும் முடிஞ்சு. நான் உதவி எவனோ ரிட்டர்ன் பண்ணின செக்குக்காக இவர் முழு கோபத்தையும் காட்டுவது மனைவியோ. இது பிற கண்ணியமான சகோதரர்கள், நிறைய பேர் குடும்பத்தில் இந்த இந்த பிரச்சனையில் அவருடைய கடையில, அவருடைய ஃபேக்டரியில, அவருடைய தொழில் செய்கின்ற இடங்கள்ல பிரச்சனை. வீட்டுக்கு வருகின்ற பொழுது பிள்ளைக்கு தெரியாது. பத்து மணித்தியாலம் பன்னிரண்டு மணித்தியாலம் இழந்த தந்தை வீட்டுக்குள்ளே வருகின்ற பொழுது ஆசையோடு அந்த வாப்பவை அரவணைக்க வருகின்ற குழந்தை இவரது காதுல போன், இவர் பிரச்சனையில் இருக்கிறார், டென்ஷன் இருக்கிறார், பிள்ளைக்கு தெரியாது, மனைவிக்கு தெரியாது, இந்த சனியனை எடுங்கள் என்றாரு. புள்ள தூக்கி வீசிப்பட்டு போய் விழுகுது. அதுக்கு பின்னால் இவர் செய்வார், கோபத்தை காட்டுவார். அதுல எதிர்வினை ரியாக்ஷன் மனைவியிட இருந்து வருகின்றது. ஒரு மாசத்துக்கு இவரால் தாங்க முடியாம போய் குடும்ப வாழ்க்கை விளங்குமா? கோபங்களை தன் மீது காட்டக்கூடாது என்று மனைவிமார்கள் எதிர்பார்க்கிறார்கள். முகமலர்ச்சியுடன் வீட்டுக்குள் நுழைய வேண்டும். எல்லா பிரச்சனையும் காம்பவுண்ட் கேட்டோட வச்சிருது. எனக்காக ஒரு ஜீவன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது, என் பிள்ளைகள் இருக்கிறார், அவர்களுக்கு இந்த பிரச்சனை தெரியாது, அவர்களுக்கு இதை காட்டக்கூடாது. சிரித்த முகத்தோடு, சலாம் உரைத்த முகத்தோடு, மலர்ந்த முகத்தோடு அந்த வீட்டுக்குள் வர வேண்டும். தேவை ஏற்படும் பொழுது தாம்பத்தியத்தில் உதவி செய்ய வேண்டும். மனைவிக்கும் தேவை இருக்கு, பசி வந்தால் சாப்பிடணும், தாகம் வந்தால் தண்ணீர் குடிக்கணும், அது மாதிரி தேவைகள், உடல் தேவை இருக்கிறதே ஹலாலாக தணிக்கப்பட வேண்டும். இவர் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இவர்களுக்கு உணர்வற்ற ஜடமாக உலகத்திலே வாழ்கிறார். சில பேர் வந்து அந்த சொப்ச கூட கலட்டாம அப்படியே தூங்கிடுவார். நான் மார்க்கம் இல்லாத மனைவிமார்கள் என்றால் அவர்கள் வேறு தொடர்புகளில் அவர்கள் சிக்குவார்கள். இது நீண்ட பெரிய தலைப்பு, மேலோட்டமாக சொல்லுகிறேன். தேவை ஏற்படுகின்ற பொழுது தாம்பத்திய வாழ்வில் அவர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். போதிய அளவு தனக்கு செலவு வருகின்ற பொழுது மலர்ந்த முகத்தோடு செலவு செய்ய வேண்டும். ஆடம்பரம் அல்ல, அத்தியாவசிய செலவு, ஆடை செலவு, திருமண செலவு, மருந்து செலவு, குடும்ப செலவு, குழந்தையுடைய பாடசாலை செலவு, வீட்டு செலவுக்குள்ள செலவுகள் வருகின்ற பொழுதெல்லாம் இவர் முறைக்க கூடாது, இவர் குமுறக்கூடாது, மலர்ந்த முகத்தோடு இவர் அந்த செலவுகளை செய்ய வேண்டும். இதை ஒரு மனைவி எதிர்பார்ப்பார். மிக முக்கியமான ஒரு அம்சம், தனது குடும்ப உறவையும் மதிக்க வேண்டும். மாமா வந்திருக்கிறார், வீட்டுக்குள்ள காலுக்கு மேல காலை போட்டு கட்டில போனோடு இருக்கிறாரு. ஏய் வாப்ப வந்திருக்கிறாரு, ஓ வரட்டுமே, இனி உங்க வீட்டுக்கு தானே வந்திருக்கிறாரு, வந்தா நாங்க என்ன செய்யணும்? அவரை போயிட்டு சுஜூத் செய்யணுமா? சுப்ஹானல்லாஹ். அட வாப்ப வந்திருக்கிற மருமகன் வீட்டுக்குள் இருக்கிற மனைவி இருக்கிற அவர் முழிச்சு கொண்டிருக்கிற வாப்பாக்கு தெரியும். வந்து ஒரு வார்த்தை வந்தீங்களா மாமா, வாங்க இருங்க என்று என் மாப்பிள்ளை சொல்றாரு இல்லை என் வாப்பா என்ன நினைப்பாரு? அந்த நேரத்தில் அவளுக்கு வர்ற ஆதங்கம் இருக்கிறதே. இப்ப நினைப்பார், இவனை முடிச்சதுக்கு நான் வேறொத்தனை முடிச்சிருக்கணுமே, அல்லது திருமணமே இல்லாமல் வாழ்ந்திருக்கலாமே என்று நினைச்சா நீங்க நரகவாதி ஆகிறீர்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களாக சிறந்தவர் உங்களோட மனைவிமாருக்கு சிறந்தவர் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான கணவான்களை, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களை, சில பேர் அப்படி இருப்பார். சில வீட்டு வேலைகளை தனக்கு உதவ வேண்டும். வீட்டு வேலை செய்யற நேரம் இவர் கல்லு மாதிரி நிற்க கூடாது. அவள் தான் எல்லாம் செய்யணும், நான் தான் சம்பாதிக்கிறேன், சாப்பாடு கொடுக்கிறேன், வீடு கொடுத்திருக்கிறேன், அவருக்கு என்ன குறை? சமையலிலே சமையல் அறையில் சமைத்துக் கொண்டிருக்கிறாளா, தேங்காவை நாம் துருவி கொடுப்போம். ஆடை துடைத்துக் கொண்டிருக்கிறாளா, புழிஞ்சி காய போடுவோம். வீட்டை கூட்டிக் கொண்டிருக்கிறாளா, மொப்பை எடுத்து நாம் சுத்தம் செய்து கொடுப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விறகு கொண்டு வந்து கொடுப்பார்கள், தண்ணீர் இழுத்து கொடுப்பார்கள்.
கணவனாக இருந்த அந்த மனைவிக்கு ஹெல்ப் உதவிகள் செய்ய வேண்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வதை அவள் விரும்புவார். பிள்ளை வளர்ப்பில் ஒத்துழைக்க வேண்டும். ஆரம்பத்தில் சொன்னேன், உள்ள வளர்ப்பில் இவர் ஒத்துழைக்கின்ற லட்சணம் நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குழந்தையை அதட்ட வேண்டிய நேரத்தில் அதட்ட வேண்டும். தந்தை என்றால் குழந்தையின் உள்ளத்தில் ஒரு பயம் இருக்க வேண்டும். குழந்தையுடைய நலவு திட்டங்களில் மனைவியோடும் குழந்தையோடும் கலந்து பேச வேண்டும். நீ பெற்ற குற்றத்திற்கு நீயே பார் என்று மனைவியிடத்தில் ஒப்படைத்து விட்டு ஒதுங்கக்கூடாது. இதுவெல்லாம் சராசரி ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான எதிர்பார்ப்பு.